மாடுபிடி வீரர்கள் உள்ள மட்டும்தான் மாடு வந்துட்டு பிடிக்கணும். அது மீறி வந்துட்டு வெளியே பிடித்தால் 2 மாதம் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு தடை. மாடு வைத்திருக்கவங்க வந்துட்டு மாடு வந்துட்டு 150 அடியில் வந்துட்டு அவங்க பிடிக்கும்போது தகராறு வந்துட்டு வெளியில் போயிட்டு பண்ணக்கூடாது. அப்படி தகராறு பண்ணி அவங்களுக்கு இவங்களுக்கு வாக்குவாதம் வந்து ஏதாச்சும் பிரச்சனை ஆச்சுன்னா அந்த மாடு வந்துட்டு 2 மாதம் வந்துட்டு தடை. இது வந்துட்டு முடிவு வந்துட்டு எடுத்திருக்கோம். இன்று கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் அத்துகட்டு நலசங்கம் சார்பாக கலந்தாய்வு கூட்டம் சிறப்பாக நடந்தது. அந்த கூட்டத்தில் பழைய தீர்மானங்கள், மாடு வந்துட்டு பண்டிகையில் வந்துட்டு பட்டாசு வெடிச்சிட்டு வந்து விடக்கூடாது, டம்போலை எடுத்துட்டு வந்து விடக்கூடாது. ஓடும்போதாகட்டும் இல்லை தடுக்க மாட்டு வீரர்கள் பிடிச்சிட்டு போகும்போதாகட்டும் கீழே உளுந்துச்சுன்னா வந்துட்டு அந்த மாட்டில் வந்துட்டு தடுக்க வந்துட்டு அறக்கக்கூடாது. அது பழைய முடிவு. அந்த 3 வந்துட்டு இன்று வந்துட்டு எடுத்த முடிவு வந்துட்டு மாடுபிடி வீரர்களுக்கு பண்டிகையில் வந்துட்டு 150 அடி வந்துட்டு அவங்களுக்கு இடம் வந்துட்டு தோரணம் 1 தோரணம் 2ன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங் எண்டு வந்துட்டு கட்டணும். அப்படி கட்டும்போது மாடுபிடி வீரர்கள் உள்ள மட்டும்தான் மாடு வந்துட்டு பிடிக்கணும். அது மீறி வந்துட்டு வெளியே பிடித்தால் 2 மாதம் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு தடை. அதே போல் வந்துட்டு மாடு வைத்திருக்கவங்க வந்துட்டு மாடு வந்துட்டு 150 அடியில் வந்துட்டு அவங்க பிடிக்கும்போது தகராறு வந்துட்டு வெளியில் போயிட்டு பண்ணக்கூடாது. அப்படி தகராறு பண்ணி அவங்களுக்கு இவங்களுக்கு வாக்குவாதம் வந்து ஏதாச்சும் பிரச்சனை ஆச்சுன்னா அந்த மாடு வந்துட்டு 2 மாதம் வந்துட்டு தடை. இது வந்துட்டு முடிவு வந்துட்டு எடுத்திருக்கோம். ஆல்ரெடி வந்துட்டு நம்ம வந்துட்டு முன்ன கலந்தாய்வு கூட்டத்திலவே சொல்லியிருந்தோம், 1 ரூபான்றது 1 லட்சம் ஆகட்டும், 2 லட்சம் ஆகட்டும், 10 லட்சம் ஆகட்டும், சேலஞ்சு வச்சு வந்துட்டு மாடு விடக்கூடாது. அதே மாதிரி மாடுபிடி வீரர்கள் உங்கள் மாடு வந்துட்டு நாங்கள் பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு மாடு விடும்போது வந்துட்டு மாடை பிடிக்கக்கூடாது. அப்படி யாராச்சும் வந்துட்டு மாட்டுக்காரனாகட்டும் மாட்டை பிடிக்கிறவனாகட்டும் இப்படி பேசியிருந்தா பண்டிகை பண்ணுறவங்க அந்த ஊர்க்காரங்க அந்த மாடை வந்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே ஒரு நாள் 2 நாளுக்கு முன்னாடி வந்துட்டு வீடியோ எடுத்து வந்துட்டு தரணும். அப்புறம் மாடுபிடி வீரர்கள் வந்துட்டு மாடு வந்துட்டு கொம்பில் தான் வந்துட்டு நம்ம தடுக்க கட்டுறோம். எல்லாரும் வந்துட்டு நம்ம வந்துட்டு கொப்பரையை வந்துட்டு கட்டுறதில்ல. அதனால வந்துட்டு மாடு வந்துட்டு கொம்பு பிடிக்கணும், இல்லை வந்துட்டு கோபுரம் வந்துட்டு இருக்குல்ல கோபுரத்தை பிடிக்கணும். புர்க்கி துணியை வந்துட்டு பிடிச்சிட்டு வந்துட்டு மாடை பிடிக்கக்கூடாது. இதுக்கு எல்லாரும் வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. டர்னிங்ன்றது இனிமேல் வந்துட்டு இருக்கவே இருக்காது. அந்த 150 அடிக்குள்ளதான் வந்துட்டு மாடுபிடி வீரர்கள் பிடிப்பாங்க. அதுக்கு எல்லாரும் வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. மாட்டு பிடிக்கிற வீரர்கள் வந்துட்டு தடிக்க வந்துட்டு அறுத்தீங்கன்னா அந்த தடிக்கை வந்துட்டு எடுத்துட்டு திருப்பி உள்ளார வந்துட்டு அதை வச்சுட்டு வந்துட்டு டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. அவங்க ஊர்ல போயிட்டு பப்ளிக்ல ஒரு இடத்துல போயிட்டு நாங்க பிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு செலிப்ரேஷனும் பண்ணக்கூடாது. எங்க பண்டிகை நடக்குதோ அங்கேயோட வந்துட்டு மாட்டு உரிமையில ஆகட்டும், மாட்டு பிடிக்கிற வீரர்கள் ஆகட்டும், அங்கேயே எல்லாமே முடிஞ்சது. அதை எடுத்துட்டு போயிட்டு ஊர்ல எல்லாம் வந்துட்டு எதுவுமே பிரச்சனையும் வளர்த்துக்கூடாது, எதுவுமே தொந்தரவு பண்ணிக்கூடாது. அப்புறம் ஃபைனலாக வந்துட்டு ஒரு டிசிஷன் வந்துட்டு எடுத்தோம். மாட்டு உரிமையாளர் ஆகட்டும், மாடு மேலே உக்காந்துட்டு வந்து உள்ளார வந்துட்டு விடக்கூடாது மாடு. அதே மாதிரி மாடு பிடிக்கிற வீரர்களும் வந்துட்டு மாடு பிடிச்ச பிறகு மாட்டு மேலே ஏறி வந்துட்டு தடிக்கா இருக்கக்கூடாது. மாட்டு மேலே ஏறி ஓடாடுறது, குதிக்கிறது இது பண்ணக்கூடாது. இன்னைக்கு எடுத்த முடிவு வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு இன்னைக்கு மாடுபிடி வீரர்களாகட்டும், மாடு வைத்திருக்கிற உரிமையாளர்களாகட்டும், ரசிகர்களும் வந்திருந்தாங்க. எல்லாரும் வந்துட்டு ஒற்றுமையா இது வந்துட்டு ஏற்றப்பட்டு உள்ளது. இனிமேல் வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு பண்டிகை நடக்கும், சிறப்பாக நடக்கும். எல்லாரும் வந்துட்டு ஒத்துழைப்பு தரணும். நன்றி.